வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரி இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கல. நம்ம வெளியே போகலாம் வாங்க. கரெக்டாக அம்மிக்கினே இருப்பான் வர வரைக்கும். என்ன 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 அவரை காலைல அம்மிக்கிட்டு இந்த வீடியோ பேசினா அவர் ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவனுக்கு. இது முன்னாடி யூடியூப்லாம் வரதுக்கு முன்னாடி, டிக்டாக்லாம் வரதுக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்துருப்பான், ஒரு சந்தோஷமாக இருக்க மாட்டான், அவன் மாட்டுக்கு அவன் இருப்பான். இது வந்ததுலேருந்து எந்து ஆகிட்டான். பாம் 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 நடிக்கிறது, உங்ககிட்ட பேசுறது. இந்தா இந்த காலை வீடியோ உனக்கு மட்டும்தான். பேசு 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 பேசு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன
ஐயாவோட மானம் அந்த கவரி மானம்.
என்ன
ஆ என்ன?
என்ன சும்மா சின்ன சின்னக்க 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 நாவே இல்லை நாவே அலை.
சரி சரி சரி, வணக்கம் சொன்னிய. ஆடி அசைஞ்சு உட்காரத்துல போதும் போதும் ஆகிடும்.
வணக்கம் வணக்கம். அப்பம்மா நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு நீ நீக்கு அப்போ
ஆ
தூ கால புள்ள தூ கால புள்ள அது அது காத்த காக்க
போ நீனா கட்டில் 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 கட்டில நவுத்துன கீழே வந்துட்டியான்னு கேட்குறான். என்ன அவன் கீழே வந்து மாதிரி இருந்துச்சா?
ஐ காத்த காக்க.
கட்டில் கட்டில் நவுத்துனேன். பேசு பேசு, மோட்டர் போட்டுறேன்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நாளைக்கு நிக்கு காப்பி நிக்கு காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புண்டை வடை புண்டை வடை
ம்
சோற்றை படப்பு அந்த பழம் அந்த பழம்
ஆ
அன்னாச்சி பழம்,
ம்
பழ பழம், கொத்தமல்லி, அவாக்காய், முட்டை தோசை, முட்டை, பின் பின், அவாக்காய், முக்கக்காய் முக்கக்காய், பழ பழம், தேங்காய், மாங்காய் மாங்காய், தேங்காய், மாங்காய், வாழைப்பழம், மாங்காய், தேங்காய், தக்காளி பூ, தக்காளி, முட்டை தோசை, முட்டை தோசை, பழ பழம், அந்த அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், கொய்யாப்பழம்.
ம்
ஆ
பேசியாச்சா? ரைட்.
செக்கப்பக்காய்.
காய் சவுண்டாக வரசி
ஒற்று ஒற்று தொண்டு தொண்டு ஒற்று ஒற்று
நீ சரி.
ஒட்டு ஒற்று.
ம் ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூரி பேசிட்டானா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா,
மாவேடம் மாவேடம் ஃபன் ஃபன் ஆடு
போட ஆட்டிட்டான்ல, அது சவுண்டு வருது. அந்த நார் எது இருக்கு? நார் சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அவங்க முதுகு தேய்க்கிறதுக்கு நார்.
முதுகு
இந்த நார் எது யாருக்கு தேய்ப்பாங்கன்னா, மாடுக்கெல்லாம் போட்டு தேய்ப்பாங்க இல்லையா? மாடுக்கு போட்டு கர்ரு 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 கர்ருன்னு தேய்ப்பாங்க. இதில் வந்து நீ மாடா நான் மாடா? ஆ சூரி, நேற்று ஸ்ரீஹரி
சீ ஆடுறி
உன்னை ரொம்ப கேட்டார். யார் ஸ்ரீஹரி ஞாபகம் இருக்கா?
ம்
என்னது
சீ ஆடுறி கண்
ஸ்ரீஹரி? ஸ்ரீஹரி வந்தார் வீட்டுக்கு, வந்து பார்த்தாரா இந்த மீன் தொட்டி?
ஆ ஓ மின்னல் தொட்டி.
மீன் தொட்டி. ஆ ஆமாம் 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 ஆமாம். அந்த மீன் தொட்டி இப்போ இல்லை, மீன் வாங்கிட்டு வருவேன்.
எப்பல்ல மின்னல் தொட்டி
அதாவது மீன் வாங்கிட்டு வரது பெருசு இல்லைங்க. நான் மீன் தொட்டி வாங்கி வந்துட்டேன்னா சில பேர் மீன் தொட்டி வீட்டில் வைக்கலான்றாங்க, சில பேர் வைக்கக்கூடாதுன்றாங்க, சில பேர் அதை பார்த்தா வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுன்றாங்க. நிறைய பேர் அது வந்து ஜாலியாக ஆற்றுலேயும் கடல்லையும் இருக்கிறது, நீங்கள் வந்து தொட்டியில் போட்டால் அது பாவம் இல்லையா, உங்களை தூக்கி கூண்டில் போட்டால் என்ன பண்ணுவீங்கன்றாங்க. ஒன்றுமே புரியல. பாதி பேர் வைங்க சூரிய என்டர்டெயின் பண்ணுறாங்க, பாதி பேர் வேணான்றாங்க.
ஓ மோட்டா சீ ஆடுறி
ஆ கோன் ஆ ஸ்ரீஹரி. நேற்று ஸ்ரீஹரி வந்து அரை கிலோ கருவேப்பிலை பொடி, அரை கிலோ பருப்பு பொடி வாங்கியிருக்காரு, புளியோதரை பொடி வாங்கியிருக்காரு. ஆமாம், அவர் வந்து கரெக்டாக வாங்கிடுவார். அதே மாதிரி வந்து கோவில்பட்டி பிரதர் இருக்கார் ஒருத்தர், அவரும் வாங்கிட்டு வர கரெக்டாக. நிறைய பேர் வந்து பருப்பு பொடி, அப்புறம் வந்து புளியோதரை பொடி, கருவேப்பிலை பொடி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க.
தூ
நல்லா வந்திருக்கு. ஆ
தூ சொல்லுமே சொல்ல
நொக்கணும் மேனுஸ் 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 ஆ மறந்து மறந்து போயிடுங்க. நேற்று நான் பாரிஸ் போயிருந்தேன் அந்த ஸ்டிக்கர்லாம் வாங்குறதுக்கு. வெயில்னா வெயில், செம்ம வெயில். பாரிஸ் பாரிஸ் போயிட்டு நான் வர அப்படியே வந்துட்டேன்.
கேனாக்கா சும்மா கேனாக்கா.
டி நகர் போனேன். டி நகரில் வடபழனி
ம்
அந்த ஆஞ்சநேயர் மாஸ்க்கு மறந்து போயிட்டேன். செம்ம வெயில், என்னால் முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அந்த பாரிஸ் போயிட்டு காசிமேடு போயிட்டு நான் படித்த ஸ்கூலு காலேஜெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சவங்ககிட்டலாம் பேசிட்டு வந்து வீட்டில் ச வரப்போ செம்ம டயர்டு, எனக்கு முடியல என்னால். அந்த ஸ்டிக்கர் இடத்துலேருந்து கரண்ட் வர போயிடுச்சு. அங்கே வர ஒன் ஹவர் உட்காந்துருந்தேன்னா வீட்டு வரது டயர்ட் ஆகிடுச்சு. இல்லை வடபழனி போயிட்டு அந்த மாஸ்க் நாச்சும் வாங்கி வந்துருப்பேன். இன்றைக்கி இன்றைக்கி எங்கே போகிறேன்னு தெரியல நான்.
எப்போ வெள்ளி?
இன்னைக்கு கொஞ்சம் புளி இது அரைக்கிற வேலைலாம் இருக்குது வீட்டில், கொஞ்சம் பேக்கிங் வேலைலாம் இருக்குது.
வெள்ளி எப்போ?
ஆமாம், இப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து மூணு ஐட்டம் செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே குழம்பு பொடி, சாம்பார் தூள் இருக்குது. அது இல்லாமல் இப்போது புதுசாக வந்து பருப்பு பொடி, அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி, புளி சாத பொடி.
கயாக்கே தடமே.
காய காயத்ரி அக்கா ஏற்கனவே காயத்ரி அனுப்புறேன்னு தான் சொன்னாங்க.
ஆ
நான் தான் வேண்டான்ட்டேன்.
ககா வேணா வேணா.
அது கடைக்கு ஈஸியாக கிடச்சிரும். அவங்க காயத்ரி அக்கா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவாங்க. பாவம் இல்லை அவங்க, சும்மா அவங்ககிட்ட கேட்கலாமா நீ? ஆ கேட்கலாமா? நான் வாங்கிட்டு வரேன். அது இன்னும் சின்ன மாஸ்க் தான், முப்பது ரூபா நாற்பது ரூபா நான் வாங்கி வந்துடுவேன். ஓகேவா? எனக்கு போகிறது டைம் இல்லைங்க. முந்தானத்து போனேன், காசி தட்டு வரைக்கும் போனேன், செம்ம டிராஃபிக்கு வடபழனி வரைக்கும். ஐயோ அப்படியே திரும்பி வந்துட்டேன் நான். அதான் ஓகே.
ஃபோன் செய் ஆவை
வா இவர் பார்த்தீங்களா, இவருக்கு ஆன்லைன் ஆர்டர் பண்ண ஒரு ஃபோன் பெரிய ஆஃபீஸர் இவர்.
ஃபோன் செய் ஆவை ஆய் ஆப்பேட்ரன் இல்லை இல்லை.
ஆ ஆ லீவு லீவு லீவு. ஓகே, நீ என்ன டேட் சொல்லு.
பத்தெட்டு நாலு
ஆ அங்கே சொல்லு, என்கிட்ட என்ன சொல்லு.
பத்து நாலு மெதி போடல
ஆ ஐயோ
மெதி போடல.
ஒன்றுத்தில் தான் போடல. இன்றைக்கி என்ன போட்டிருக்கு? சுப முகூர்த்த நாள் இன்றைக்கி. அதுக்கோசரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தை காணும், ரெண்டு ஜீரோ காணும். சுப முகூர்த்தம் போட்டதால சொல்ல மாட்டான் இவன். அதான் நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து யார் கொடுத்தது யார் கொடுத்ததுன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் நிஷாந்த்ன்ட்டு. அவர் வந்து ஒரு வாட்டி கொடி வச்சுட்டு போயிருந்தார். கொடி வந்து கொடியில் அமைச்சிருந்தார், தேசிய கொடி. சூரி கேட்டான்ட்டு. அப்புறம் வந்து சூரி இந்த இது கேட்டான், இந்த கேலண்டர் ஃபுல்லாக அதை அமைச்சிருக்கேன்.
நன்னத்தை நன்னத்தை பள்ளச்சாட்ட டன்
ஆ பார்த்தீங்களா? ஆ பழைய அட்டையில் வந்து இந்த டேட்டில் வந்து இவனே ஜாயின் பண்ணிட்டான், அதை சொல்கிறான்ல.
ஜன்
அதெல்லாம் பண்ணுவாங்க.
கொண்டுக நானஞ்சன்
ஆ உங்கள் வீட்டில் அந்த கேலண்டரில் வந்து அந்த ஆணி இப்படி போடுவாங்கல்ல, போட தெரியாத சூரியகிட்ட கொடுங்க. சொல்லு சூரி.
எனக்கு சொல்லு.
ஆ சொன்னா
அட்டஜன் நான்
சரி. ஸ்கூல் படிச்சல என்னென்ன படிச்ச நீ அங்கே ஸ்கூலில்?
ஸ்கூல் பேர் என்ன?
பாக்கின் வேட்டக்குட்டி மண்ணு கொண்டு ஊற்றி மண்ணி போட்டு ஒட்டு
ஸ்பாஸ்டின் வீராக்குட்டி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஆ ஆ ஆ
ஒட்டு
என்னத்தை ஓட்டினேன்?
கம்மு கம்மு ஒட்டு.
டயர்டாக இருக்கணும், செம்ம அலைச்சல் அடிச்சு நேற்று. சரி ஓகே. அதாவது அந்த மணி கோக்கிறது, ஊசியில் மணி கோக்கிறது, கம் ஓட்டுறது, அதான் படிச்சிருக்கான் சூரி, தெரியுங்களா? நான் வந்து பிகாம். சூரி என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? என்ன படிச்சிருக்கேன்?
பி
நான் பிகாம், இவர் பிஏ. தண்ணி காலையிலேருந்து வந்துச்சா? தண்ணி வந்துச்சா காலையிலேருந்து? பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா வந்து போயிடுச்சா? வரல, இது பாதி காலி ஆச்சு, எடுத்துன்னு வந்தோம்.
நீ
சரி ஓகே, டைம் ஆகுது. ஆ
தண்ணி இடமே
ஆ வேணாம் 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 வேணாம், அது அப்படியே விட்டேன், நான் கழுவிடுறேன், அதை கழுவிடுறேன்.
அந்த
ஓகே, டைம் ஆகுது, குளிக்கணும்.
பாட்டல்ல
சரி ஓகே, பாய் சொல்லு.
பாட்டல்லேக்கு
அங்க ஒரு பேச்சு கேட்க மாட்டேன், பாட்டில் தூக்கி அங்கே போடுறேன். சாரி சாரி. இப்படி கை காமி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, இப்படி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
கோன ஆன்னு காட்டு
இப்படி எப்படி காமி, இப்படி பாய் சொல்லு பார்க்கலாம். கைக்கு தூக்க, கை கொஞ்சம் தூக்க, கை கொஞ்சம் தூக்க, லைட்டாக கையை தூக்க.
மீ மீ ஆன்னு கொன்னு காட்டு.
சரி, அந்த நாரை கொஞ்சம் எடுத்து வை, நாரை எடுத்து கொஞ்சம் நாரை அமுக்கு, நாரை உள்ள அமுக்கு, நாரை உள்ள அமுக்கு, நா நாரை உள்ள அமுக்கு, நாரை உள்ள அமுக்கு. அந்த பிபி காமி, மேலே காமி, மேலே தூக்கி காமி, பிபியை மேலே தூக்கி காமி, பிபியை மேலே காமி. நகை கையில் நகத்தை இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுருக்கான். கட் பண்ணானா கட் பண்ண மாட்டேங்கிறான், அழுக்கு சேரும். நீங்கள் வாங்க, வீட்டுக்கு வாங்க, வந்து சொல்லுங்கள். அவன் வேற காமி, க நகத்தை காமி சொல்லுங்கள். ஒரு பேச்சை கேட்கறது இல்லை. போதும் போதும் போதும், எல்லாம் தூங்கிட்டு இருப்பான். ஏய் மேவரி மேவரி தூ மேவரி தூங்கிட்டு இருப்பான், மேவரி தூங்கிட்டு இருப்பான், மேவரி தூங்கிட்டு
தோந்தை தோந்தை இப்பி மே இப்பி
மேலே வந்து இல்லை இல்லை குழந்தை தூங்குறான் மேலே, எந்திரிச்சானா அழுவான்.
தோந்தை இப்பி
இங்கே சத்தம் மேலே வரைக்கும் கேட்குது.
வாய்மூடு வாய்மூடு வாய் சும்மா
பிளாக்மெயில் பண்ணுறான் பாருங்க.
வாய் சும்மா
ஆமாம், வாய் சும்மா தான். அம்மா எப்படிடா பிளாக்மெயில் பண்ணுறான் பாருங்க.
வாய் சும்மா நெல்லு நானு
ஆ எம்மா எம்மா எம்மா.
வாய் சும்மா நெல்லு நானு.
ஆ ரைட், ஓகே ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
அங்கே இட்லி,
எந்த நீ பாத்து எந்த
எங்கே இட்லி?
எந்த எந்த கொள்ளை எந்த
நகம் பாருங்க, நகம் பாருங்க, நகை நகை பாருங்க, கையில் நகை பாருங்க, நகம் பாருங்க, கையில் எவ்வளோ பெருசாக இருக்குது. நகத்தை காமிக்க மாட்டேங்கிறான். பாய்.
பாய்
மேவரி எந்திரிச்சிருவான்.
வாங்க.